Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கேற்றிய பின் திரியை எக்காரணம் கொண்டும் கீழே போடாதீர்கள், லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும், துஷ்ட சக்திகளை விரட்ட அந்த திரியை வைத்து இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோர் வீட்லேயுமே அந்த தீபம் வந்து ஏற்றுவோம். அந்த தீபம் வந்து திரியை மாற்றும் பொழுது அதை வந்து நம்ம வந்து குப்பையில் போட்டுருவோம். அதை வந்து பெரிதாக நம்ம எதுவும் கேர் பண்ணிக்க மாட்டோம். ஆனால் அப்படி போடுவது அப்படின்றது உங்கள் வீட்டில் வறுமை தரித்திரத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தையும் அது வந்து விரட்டி எடுத்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் நம்ம வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்துவதற்காக நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திரியை அது வந்து எரிந்து முடிந்தவுடன் அதை கீழே மட்டும் போட்டுறாதீங்க. அது வந்து என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த முறையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த எரிந்த திரிகளுக்கு வந்து இருக்கின்றது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வந்து தினமும் தீபம் ஏற்றி வழிபடுபவர்களும் இருக்கின்றார்கள், அல்லது வெள்ளி செவ்வாய் மட்டும் தீபம் ஏற்றி வழிபடுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் எப்பொழுது தீபம் ஏற்றினாலும் அந்த புது திரி போட்டு தான் நீங்கள் வந்து ஏற்றணும். ஏற்கனவே ஏற்றிய அந்த பழைய திரியை வந்து அப்படியே நம்ம மறுபடியும் ஏற்றக்கூடாது. அது வந்து உங்களுக்கு வறுமையையும் தரித்திரத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. திரி வந்து பெரிய விலையெல்லாம் கிடையாது, 1 ரூபாய் 2 ரூபாய்க்கே உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதனால் மொத்தமாக வாங்கி வச்சுக்குங்க. எப்போ புதிதாக தீபம் ஏற்றினாலும் அந்த பழைய திரியை எடுத்து வச்சுட்டு நீங்கள் புது திரி போட்டு தான் தீபம் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் லக்ஷ்மி கடாட்சமும் சகல சௌபாக்கியமும் நிறைந்திருக்கும். இப்போது இந்த பழைய திரியை நம்ம எடுக்கிறத அப்படியே தூக்கி சில பேர் குப்பையில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. அப்படி போடுவது வந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமம். அந்த மாதிரி செய்யும் பொழுது மகாலட்சுமி நம் வீட்டை விட்டே சென்று விடுவார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த பழைய திரியை நம்ம எடுத்து ஒரு சின்ன பவுல் மாதிரி வச்சுக்கிறோங்க, ஒரு பாக்ஸோ அதை ஏதோ ஒன்று, அதில் வந்து அந்த திரியை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க. கொஞ்சமாக அப்படியே ஒரு 20 திரி அந்த மாதிரி சேரும் பொழுது, இதை மாதத்தில் ஒரு நாள் கூட நீங்கள் வந்து செய்யலாம். அந்த மொத்தமாக அந்த திரியெல்லாம் சேர்ந்தவுடனே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் அதை சாப்பிட்டு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது மிக மிக விசேஷம். இல்லைன்னா உங்களுக்கு தோதான நாளில் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி தூங்குவதற்கு முன்பாக நம்ம வீட்டில் உள்ள அனைவரையும் கிழக்கு முகமாக அமர வைக்க வேண்டும். ஒரே மாதிரி ஒன்றாக அப்படியே அமர வச்சுட்டு இந்த திரிகளை வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வைத்து நீங்கள் வந்து திருஷ்டி சுத்த சொல்லுங்கள். அந்த எல்லாரையுமே அப்படியே வச்சு சுற்றிட்டு அந்த சுற்றுறவங்களும் அவங்களுக்கு அவங்களே வந்து சுற்றிக்கலாம். அதை எப்படி சுற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலமிருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் நீங்கள் வந்து திருஷ்டி கழிப்பதற்கு நம்ம எப்படி சுற்றுவோமோ அந்த மாதிரி சுற்றிட்டு அந்த திரிகளை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்கள் தலைவாசல், உங்கள் வீட்டுக்கு வெளியில் தலைவாசலுக்கு வெளியில் வந்து அந்த தூபக்கால்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தூபக்காலில் அந்த திரியை வச்சுட்டு அதில் ஏதாவது சூடத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றிடலாம். அந்த திரிகள் புறம் அதில் வந்து எரிந்து கருகிவிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ், உங்கள் உடம்புலையோ அல்லது உங்களிடமோ இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள் அனைத்தையுமே வந்து இதை வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வந்து இந்த திரியில் வந்து இந்த எரிந்த திரியில் வந்து இருக்கின்றது. அதனால் உங்கள் வீட்டில் அந்த திருஷ்டி சுற்றணும், திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னு நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. மாதம் ஒரு முறை நம்ம வீட்டில் அந்த கடவுள் முன்பாக ஏற்றி வைத்த அந்த திரியை நம்ம சேகரித்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சுற்றிட்டு அந்த திரி வந்து நீங்கள் வெளியில் வீட்டுக்கு வெளியே வச்சு அதை வந்து நீங்கள் எரிச்சிடலாம். எரித்த அந்த துகள்களை வந்து நீங்கள் வந்து கால்படாத ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து போற்றலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அத்தோடு உங்களை பிடித்திருந்த அந்த துஷ்ட சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் அந்த திரியில எரிந்து காணாமல் போய்விடும். உங்களை பிடித்த அந்த தரித்திரம், பீடை, நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, இது எல்லாமே வந்து காணாமல் போய்விடும். உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் கஷ்டங்கள் வந்து தொலைந்து வீட்டில் நேர்மறை ஆற்றலும் உங்கள் குடும்பத்தில் ஒரு அமைதி, நல்ல எண்ணங்களும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் வந்து முடியும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டிகள், உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட துஷ்ட சக்திகள் அனைத்தும் வந்து நீங்கி காணாமல் போய்விடும். ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.